நேரம் லண்டனில் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல். வணக்கம், வாங்க ஜெயானடசன் அவர்களே.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் அனைத்து பா அனைத்து பாமுகர்களுக்கும் நான் ஜீவன் ஜியா நடேசன். இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது நாலாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆக்கமாகும். குறுக்கு குறுக்கு குறுக்கு. இன்றைய நிலையில் தாயத்தில் இளம் வயல் இளம் பிள்ளைகள் குறுக்கு வழி போய் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். அந்த அவர்களுடைய பெற்றோர்கள் இருக்கிறது தவறான வழியில போகிறது, குறுக்கு வழியாய் போய் சில பேர் தற்கொலை, சில தோல்வி கண்டால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நான் நிற்கும் போதே இதில் அறிந்தேன். குறுக்கு குறுக்கு சிலர் தூர பயணம் செய்யும் போது குறுக்கு வழியை பாய்த்து கெதியில போய்விடுவார்கள்.
ம்
தூரம் என்னாலும் அதிகமானவர் குறுக்கு வழியால் ஒழுங்குகளுக்களால் போய் போய் கெதியாக சென்றடைந்து விடுவார். குறுக்கு தமிழ் பாசை பாடத்திட்டத்தில் பந்திகளை சுருக்கம் செய்ய கற்றுத் தந்தவர்கள் சோதனைகளை நாங்கள் அதை எழுதி பாஸ் பண்ணினோம். சுருக்கம் ஒரு பெரிய பந்தியை தருவார்கள். அதன் உள்கருத்தை நாங்கள் சுருக்கமாக இத்தனை முப்பது சொற்களுக்குள்ள அடக்கணும் என்றால் அந்த முப்பது சொற்களுக்குள்ள நாங்கள் எழுதி முடிக்கணும்.
குறுக்கே எழுதணும்.
சுருக்கம் என்ற ஒரு பதம் இருக்கிறது.
ம்
குறுக்கு பெரியோர் உரையாட்டிக்கு இருக்கும்போது இடையில் சில பேர் வந்து குறுக்க நின்று பலதையும் கூறிக்கொள்வார்கள். அந்த ஒரு கருத்தை அவர்கள் அதை கதைச்சு கொண்டிருக்கும் போது ஏதோ தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சிலர் வந்து குறுக்கு குறுக்கா வந்து அதை தண்டு தங்களுடைய கருத்தை கேட்கும்படி நிற்பார்கள். சு குறுக்கு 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 வயதானவர்களுக்கு உடம்பில் முதி முதுகெல்லாம் சுருக்கம் ஏற்படுகின்றது. கை தோல் முதலான சுருக்கம் ஒரு பதம் இருக்கிறது. வயதானவர்களுக்கு அது ஏற்படுகின்றது. குறுக்கு குறுக்கு சில உடுப்புகளை நாங்கள் குறுக்கு மறுக்காக மடித்து அது அவசரத்தில் குறுக்கு மறுக்காக மடித்து வைப்பார்கள். அது இந்த மடிப்புகளெல்லாம் தாறுமாறமாக காணப்படும். நன்றி, வணக்கம். இவ்வளவுதான் நான் எழுதினது.
நன்றி. அது நேரம் அந்த மடிச்சு இருக்கிறதையாம் திரும்ப மற்ற பக்கம் மாற்றி மடிக்கணும்னு சொல்வார். ரெண்டாவது வெடிச்சிருமென்று சொல்லி அம்மா அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தரம் அப்படி எடுத்து தட்டி திரும்ப மற்ற பக்கம் அதை மடித்து வச்சிருப்பார்.
வெடிச்சிருவேன்.
என்னன்னு கேட்டால் சொல்லுவார், கலரும் மாறிடுமா, மற்றது மடிப்பும் வெடிக்குமென்று சொல்லி சொல்லுவார் சில சாரியை.
வித்தியாசமா அவர்கள் மடிக்கிறவா நீங்க
ம்
எங்கட அம்மா என்ன செய்யறா, சீரியை இப்படி இப்படி மடிப்பா, இப்படி இப்படி மடிச்சு வைக்கிறவா, இப்படி இப்படி அந்த சீரி
குறுக்கு பொறுக்கு
எப்
இப்படிதான் மடிச்சு வைப்பா.
மடிக்கிறதுன்னு சொல்லுவார். குறுக்கு பொறுக்கு
எப்படி எப்படி மடிக்கிறவ?
அந்த ஒவ்வொரு ஒரு
குறுக்கு பொறுக்கு மடிப்போம்னு சொல்லுவார்கள். மேல் பொறுக்கு இல்லாம குறுக்கு பொறுக்கு மடிப்போம்னு சொல்லுவார்கள். மற்ற பக்கத்தை குறுக்கு பொறுக்கு மடிக்கிறதுன்னு சொல்லுவார்கள்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஆனால் அங்கே சாறு மடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் அம்மா கூப்பிடுவார், சரியா?
ஓ, நானும் அடிக்கடி எடுத்து மடிக்கிறது
இந்த தொங்கலை பிடிக்க ஒரு ஆள், இந்த தொங்கலை பிடிக்க. நாங்கள் இங்கே ஒரு ஆளே எல்லாத்தையும் மடிச்சு வச்சு போட்டு போகிறோம்.
இல்ல இல்ல நானும் அடிக்கடி பட்டு சீலைகளெல்லாம் ஒரே மடிப்புல இருந்தா அது வெடிச்சு போயிடும் சொல்லுவாரு.
அங்க ரெண்டு பேர் வேணும்.
பட்டு சீலை ஒரே மடிப்புல இருந்தா அந்த மடிப்பு பக்கமே அந்த நூல்
இல்லை இல்லை சாரு மடிக்கிறத சொல்கிறேன். மடிக்கிறதுக்கு ரெண்டு பேரை கூப்பிடுவார். அம்மா என்ன கூப்பிடுவார், தங்கச்சி இதை வந்து புடியேன்ட்டு.
ஆமா, கூப்பிடுறா கூப்பிடுறா
அந்த
மற்ற பக்கத்தால மடிக்கணும், மற்ற பக்கத்தால மடிச்சு ஒரே பக்கத்தால மடிக்காம மற்ற பக்கத்தால திருப்பி மடிச்சு வைக்கிறோம்.
அடிவா மடிவா மடிப்பா.
இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறேன்டா, அதை சொல்லிட்டோம்.
ஓ
சாரி மடிக்கிறதுக்கே ரெண்டு பேர் அங்கே வேணும். இப்போ இங்கே நாங்கள் எங்கட சாரியை எடுக்கிறோம், மடிக்கிறோம், வைக்கிறோமல்லோ.
அம்மாட அவையெல்லாம் காலத்துல அப்படித்தானே.
உம்
அங்கிட்ட ஒரு கூப்பிடு, இந்த இந்த நுனியை நீ பிடி, இந்த நுனியை நான் பிடிக்கிறேன்.
அப்படித்தான் அப்படிதான் அங்க செய்யறது அப்படித்தான் ரெண்டு பக்கத்தால மடிச்சு மடிக்கிறது.
இங்கே நாங்களே மடிச்சிட்டு வச்சுட்டு போகிறோம். வேண்ட அதுதான் சொல்லுவார்.
உம்
மடிப்பு அது நீங்கள் சொல்கிற சரி தான். அம்மா அப்படி தான் சொல்லுவார், வெடிக்குமென்று சொல்லுவார். மற்ற கலரும் அந்த இடத்துல வித்தியாசமாக இருக்கும், ஒரே தொடர்ந்து அது இருந்தான்னு சொல்லி. சில கடைகளில் பாருங்கள் நீங்கள், அந்த இதாக இருக்கும், அந்த மடிப்போடைய ஒரு கலர் ஒன்று மாறி இருக்கும்.
ஆ மாறி இருக்கும்.
அந்த கலர் மாறி இருக்கும்.
அப்போ சொல்லுவார், இந்த டா சாரி டேமேஜ் கலர் மாறி இருக்கும்,
என்ன என்னன்னு சொன்னா அந்த சாயங்கள் வெளுக்கிற மாதிரி ஏன்னா ஒரே பக்கத்துல இருந்தா அது அப்படித்தான் இருக்கிறத விட மாத்தி மாத்தி மடிக்கிறது.
அதோட அப்படி இருக்கிறது. ம்
எங்களுக்கு அந்த நாள்ல சொல்லி தந்த பாடம் அது.
ம் ம்
அம்மா அம்மா சொல்லி தந்த பாடம். அப்படி சீலைகளை மடிச்சு வைக்கும் போது சருகை சீலையெல்லாம் அடிக்கடி மாத்தி மாத்தி மடிக்கணும், என்ன சருகைகளோட வெடிப்பு வந்துடும் சொல்லி வெடிப்பு வரும்னு சொல்லி மாத்தி மாத்தி மடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ வடி பெற மாட்டேன். ஆமாம். ம் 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 எவ்வளோ மெதட்டெல்லாம் இருக்குது, சொல்லி தந்தார்கள் தான். ம்
ஆமா,
சரி, நீங்கள் தான் அங்கே குறுக்க
முடிஞ்சுதா?
ம்.
ஆமா. அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கத்தை கூறி பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் முதலாம் தேதி பாமுக பொருட்சொல் இன்று ஆயிரத்தி எண்பது.
வாழ்த்துக்கள்.
குறுக்கு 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 சிறுத்தவளே என்ற ஒரு பாடல் இருக்கிறது.
ம்
குறுக்கு வந்து இடையை குறிக்கிறது.
இல்லை, அதைத்தான் நான் ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன். குறுக்கண்டா இடையா? இடைய சொல்கிறாரா?
இடை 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 குறுக்கு சிறுத்தவளே ஒரு பாடல் இருக்கு முதல் மந்திரத்துல.
ஓகே. ஆ குங்குமத்தில் சிவத்த வழி.
அந்த பாடல் இந்த சிறு இடையைத்தான் குறிக்குது.
ஆ ம் ம்
குறுக்கு சிறுத்துனா பெண்களுக்கு அழகு என்று சொல்லி. மற்றது இந்த அந்த நேர்வழியில் உழைப்பதை விட குறுக்கு வழியில் சம்பாதித்தால் உழைத்தால் அதிகமாக முன்னுக்கு முன்னுக்கு வந்து விடலாம் என்று சிலர் குறுக்கு வழியில் சிந்தித்து உழைக்கிறத உழைப்பவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த உலகத்துல போதைகள், களவுகள், கொள்ளைகள் எல்லாம் நடக்குது இந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கிறதால. மற்றது இந்த வாகனங்கள் குறுக்கும் நெடுக்குமாக ஓடுவதால் குறுக்கும் மறுக்குமாக ஓடுவதால் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகின்றது.
விபத்துகள் ஏற்படும். ம்
குறுக்கு அந்த விதி வீதி கட்டுப்பாடுகளை மீறி குறுக்கும் நெடுக்குமாக ஓடுவதால் இது வருகிறது. வேற குறுக்கு நான் தவிர எழுதவே இல்லை, இப்பதான் சொல்றேன். குறுக்கு நான் ராத்திரி மறந்து
இல்லை, சில வட்டார சொல்லி இருக்குது குறுக்கால வெட்டுன்னு சொல்லுவார்கள். அது சில மரக்கறியில் அதை குறுக்கால வெட்டு அப்படின்னு சொல்லுவார்கள்.
குறுக்கு வெட்டுன்னு சொல்லுவாரு. அந்த குடவெட்டெல்லாம் குட
அந்த இப்படி இந்த சரிச்சண்டு நினைக்கிறேன்,
குடவெட்டு ஓ இந்த இப்படி இப்படி வாந்து வாந்து குறுக்கு பக்கத்தால வெட்டுன்னு சொன்னா அது அந்த
ம்.
குறுக்கு பக்கத்தால் வெட்டுன்னு.
முள்ளுகள் முள்ளுகள் இருக்கிற மீனை வாங்கி முள்ளுகள் இருக்கிற அந்த கரட்டை போட்ட மீன்களை இப்படி குறுக்கால இப்படி பொடுசு பொடுசா வெட்டி விடுவார்கள். அப்ப அந்த முள்ளுகள் ஒதுங்கிடும்னு சொல்லுவார்கள்
ஆஹா.
ம்.
குறுக்கால வெட்டும் போது. அந்த அதுக்காக தான் அந்த குறுக்கு வெட்டு வெட்டுறது.
ஓ,
இந்த நேர வெட்டினதை அந்த குறுக்கா வெட்டினா அந்த மீன் முள்ளு ஒதுங்கி இருமா ஒரு பக்கத்தால
அந்த மீன் ஒன்று இருக்கு, முள்ளு மீன்.
என்ன செய்யுமா? ஒதுங்குமாமோ?
ஒதுங்கும் ஒரு பக்கத்துல. அந்த குறுக்கால நாங்க வெட்டும் போது அந்த மீன் பல்லுகள் ஒரு பக்கத்தால ஒதுங்கும் போது எங்களுக்கு அந்த சாப்பிடுற நேரத்துல அது அப்படியே கலந்து போயிடும்னு சொல்லுவார்கள்.
மீன் அப்படியே
அட!
அதெல்லாம் அந்த குறுக்கால வெட்டுறதுன்னு சொல்லுவாரு.
ஆ.
நேர வெட்ட
பாருங்க எவ்வளவு யுக்தியெல்லாம் பாவிச்சிருக்கிறார்கள் என்ன ஒவ்வொன்றுக்கும்.
ஓ நேர வெட்ட மாட்டாங்க, இப்படி நேர போட மாட்டாங்க, குறுக்கு குறுக்கா குறுக்கு குறுக்கால தான் வெட்டுவாரு.
ம். ஓ நேரா வெட்டல, இப்படி தான் வெட்டுவார்கள்.
வாழை மீனெல்லாம் பாருங்க, வாழை மீனெல்லாம் முள்ளு மீன் தானே, அதையெல்லாம் இப்படி அங்கால இங்காலையும் சரிச்சு சரிச்சு இங்கால ஒரு
அல்வா கேசரி கேசரி வெட்டுற மாதிரி வெட்டுவாரு. ம்.
வாழை மீன்ல இன்னொரு மீன் இருக்கு சரியான வாழை மீன் இன்னொரு
பக்கம் மற்ற பக்கத்தால வெட்டுவாங்க. அது கொஞ்சம் வடிவம் சேப்பும் வடிவா இருக்கும், முள்ளுகளும் ஒதுங்கிரும்.
ம்.
அதான் அந்த வாழை மீனை இப்படி இருக்கா வெட்டுவார்கள், இப்படி இருக்கா வெட்டுவார்கள்.
கொய் கொய் மீன் கொய் மீன் இருக்கு வாணி. கொய்
ம். ம்.
அப்படி வெட்டுறது அந்த குறுக்கு மறுக்குமாக வெட்டுவார்.
கொய் மீன் தான் அந்த குறுக்கு வெட்டுறது அதிகமாக.
ஆஹ்
கொய் மீனை தான் அதிகமாக குறுக்கா வெட்டுறவர்.
ஓ கொய் மீன் கரட்டை கரட்டை என்று இருக்குது. சால மீனை விட பெருசா ஒன்று இருக்குது, கரட்டை சொல்லுவாரு, கரளை மீன் கரட்டை மீன் சொல்லி அதையும் அப்படித்தான் வெட்டுவார்கள்.
ம். ஓகே.
அதுவும் அந்த இதை ஒரு ஒரு ஒரு
இல்ல, இல்ல. மீன் வெட்டுறவர்கள் அப்படித்தான் வெட்டுறது. நாங்க தான் நேரா நேரா வெட்டுறது. அவர்கள் இப்படி இப்படி தான் வெட்டுவார்கள். நல்லா அழகாவும் இருக்கும் அது பார்க்கறதுக்கு.
ஓ அழகா மீன் வாழை மீன் முக்கியமாக வாழை மீனை தான் அதிகமாக குறுக்கு மறுக்குமா வெட்டுறது. அது அது வடிவான துண்டு வாழை மீன் என்று
வாழை மீன் ஊர்ல நான் சாப்பிட்டேன்.
வாழை மீன்ல கொய் மீனை தான் நாங்கள் வெட்டுறது.
பெரிய மீன் இருக்கும் பாருங்க, அதுவும் முள்ளு மீன் தான். வாழை மீன் சார் நல்ல டேஸ்டான மீன் தான், அதுவும் அப்படித்தான் வெட்டுவாரு, குறுக்கு மறுக்குமா தான் வெட்டுவாரு.
ஆனா இங்க நான் பயத்துல சாப்பிடல. முள்ளுக்கு பயத்துல ஊர்ல சாப்பிட்டுருக்கிறேன்.
ஓ நல்லா இருக்கும் எல்லாம் மீன்.
நல்லா இருக்கும்.
கொய் மீன் கொய் மீன் எல்லாம் நல்லா இருக்கும் எல்லாம்.
முள்ளு தான் நல்லா இருக்கும். கோழி எவ்வளவு டேஸ்ட். இப்ப இல்ல அது. இப்ப இல்ல.
உங்களுக்கு பிடிக்காதா? எனக்கு கொய் மீன்ல என்ன பிடிக்கும்?
இல்ல, இல்ல. ஊர்ல இல்ல.
அந்த அதுக்கு அதுக்குள்ள
இல்ல, இல்ல. ஊர்ல இல்ல இப்ப கோழி. எனக்கு நல்லா பிடிச்ச மீன் அது கோழி. ஊர்ல இல்ல இப்ப.
கொய் மீன் நல்ல டேஸ்டான மீன், முள்ளுத்தான் நல்லா குறுக்க வெட்டி சாப்பிடும்.
ஆஹ் இப்ப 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 இல்லத்தான் குறைஞ்சுதான் போயிட்டு அந்த மீன்கள் அழிஞ்சு போயிட்டு போயிட்டு. எனக்கு அந்த கொய் மீனுக்குள்ள இருக்க அந்த கொக்கணி அதான் விருப்பம்.
இல்ல கொய் மீன் மற்றது
அது கொய் மீன் இல்ல, அது பொக்கணம் இருக்கிறது. இந்த இந்த மீன் இல்ல, மணல மீன் என்று சொல்றேன்.
கொய் இல்ல கொய் மீன் கொய் மீனுக்குள்ள இருக்குதானே கொக்கணி. கொய் மீனுக்குள்ள இருக்குது, மணல மீனுக்குள்ள இருக்குது, வெள்ளியா வெள்ளியா மீனுக்குள்ளேயும் இருக்குது கொக்கணி.
இருக்கா? அ கொய்க்குள்ள எனக்கு ஞாபகம் இல்ல.
மூன்று மீனுக்குள்ளேயும் கொக்கணி இருக்குது.
மணலுக்குள்ள இருந்து இருக்குது.
மணலேக்கில தான் இருக்குது.
மணலைக்குள்ள இருக்கு, கொய் மீனுக்குள்ளேயும் இருக்குது, வெள்ளியா மீனுக்குள்ளேயும் இருக்கு கொக்கணி.
வெள்ளி என்ன மற்ற மற்ற என்ன
ஆ.
ஆஹ் வெள்ளியா மீனுன்னு சொல்லி வெள்ளியா மீனுன்னு சொல்லி சின்ன இந்த அளவு இந்த அளவு மீனா இருக்கும், ஒரு அளவான மீனா இருக்கும்.
வெள்ளியா
துள்ளி துள்ளி பாஞ்சு பாஞ்சு தான் அது போகும். அது செவ்வலா அகப்படும்.
அப்ப குதிப்பு மீனன்றதோ?
ஒருக்கா நாங்க இதுக்கு வலையில செவ்வலா அகப்படும் மணி.
தெரியல.
ஒருக்கா இந்த தலைமன்னார்ல ஒரு இப்படி வெள்ளியா மீன் பிடிச்ச நேரத்துல வெள்ளியா அவருக்கு துள்ளி போய் தொண்டைக்குள்ள பொறுத்துட்டுது.
பொக்கண மீன் சொல்றது,
அந்த மனுஷன் வெள்ளியா மீன் தொண்டைக்குள்ள பொறுத்து அப்படி கடல்ல வலை பிடிச்சிக்கிட்டு நேரத்துல.
குதிப்பு மீனா? குதிப்பு
அப்ப குதிப்பு மீன் தானே அது.
குதிப்பு
கொதிப்பில்ல வெள்ளியா சின்ன சின்ன மீன், குதிப்பு கொஞ்சம் பெருசா இருக்கும், இது சின்ன மீன் வெள்ளியான்னு சொல்லுவாங்க, வெள்ளியா
ஓ, குதிப்பு பெருசா இருக்கும். ஆமா ஆமா.
பொக்கண மீன் பொக்கண மீன் சொல்றது, மணல மீன் சொல்றது.
மீன்.
சிலுந்தலன்னும் ஒரு மீன் இருக்குது. நீங்க சொல்றது. கொஞ்சம் சப்பையா இருக்கும் வெள்ளையா?
என்ன மீன்?
சிலுந் சிலுந்தல்.
இல்ல இல்ல அது வாவல், அது வாவல்
சிலுந்தல் என்று சொல்லுவோம் ஊர்ல.
வாவல்.
வாவல முள்ளு சாப்பிடுற மீன் வாவல். அது
வெள்ளியா மீன் ஊடக மீன் மாதிரி இருக்கும் வாணி, ஆனா வலுவலண்டு இந்த ஒரு அளவான மீனா தான் இருக்கும், நல்லா இருக்கும். அது இந்த சரக்கு தண்ணிகள் வைக்கிறதுக்கு இது பாவிப்பாரு அந்த மீனை.
அப்ப நீங்க சொல்றது சரிதான்.
நீங்க
அப்ப நாங்க பேரு மாத்தி சொல்றோமோ தெரியல. சரக்கறி தான் அது பாவிக்கிறது.
என்ன ஆஹ் சில சின்ன சின்ன மீனா தான் இருக்கும்.
ஆ ஆ சின்னது.
அது முழு முழு மீனை போட்டு சில
ஓ, ஓ, சரி சரி, நீங்கள் சொல்கிற சரி.
திரளி திரளியா?
மீனுக்குள்ளேயும் சின்ன சின்ன பொக்கணிகள் இருக்கும். நாங்க
ம்.
திரளி மீன்.
பார்த்துருக்கிறோமே, நாங்க அதிகமா கடை இந்த கலர் மீன், இந்த கொ- கொய் மீனுக்குள்ளேயும் பொக்கணி இருக்குது.
திரளி வேற.
ஓ, கொய் மீனுக்குள்ள இருக்கு.
ஆ
அது நாங்கள் சின்னல்லையே விருப்பமாக சாப்பிடுவோம்.
ஆஹ் நாங்க சாப்பிட்டு இருக்கிறோமே, கொய் மீனுக்குள்ள பொக்கணி இருக்கு, மணல மீனுக்குள்ள இருக்குது.
பொக்கணை.
ஆ, மணலைக்குள்ளேயும் இருக்கு.
சிலது பெரிய பெரிய பொக்கணி வரும். என்ன மணல மீனுக்குள்ள எல்லாம் பெரிய பெரிய பொக்கணி இருந்து வெட்டி வெட்டி தான் சமைப்பாங்க.
இல்லை, மணலுக்குள்ளே இருக்கிறது கொய் ஞாபகம் இல்லை எனக்கு.
மணலைக்குள்ள இருக்கிற பொக்கண மீனோட நாங்களும் சொல்றது.
ஆஹ் மணல மீனுக்குள்ள நாங்க பார்த்திருக்கிறோமே, நாங்க நாங்க பார்த்திருக்கிறோம், சாப்பிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
எங்கட உள்ள கனவலையெல்லாம் வளைக்கிற நாள் இல்ல, இந்த வெள்ளியா கலரு கொய் மீனெல்லாம் நிறைய படும்.
ம்.
உம் கரவலையில கரவலையில தான் வரும் அந்த மீன்கள் அநேகமாக.
திரளி வெள்ளை வெளிரன்னு சொல்லி சொன்னால் திரளி மீன். அப்படி திரளி.
திரளி மீன்
திரளியா?
ம் கேள்விப்பட்டது இல்லையா திரளி மீன் சொல்லி?
வெள்ளை திரளி, கருப்பு திரளி வேறு, அது வேற. திரளி மீன் வந்து
திரளி மீன் வேற. திரளி மீன் கேள்விப்பட்டிருக்கேன்னா
திரளி கிளி என்று சொல்லி சொல்லுவாங்க, கருத்த கிளி என்று சொல்லி சொல்லுவாங்க.
ஆஹ்
கிளி மீன், செங்கண்ணி மீன்.
அது பூஞ்சக்கண்ணி என்றது, செங்கண்ணி பூஞ்சக்கண்ணி என்றது.
வெள்ளியா மீன் செவ்வலா வரும்னு சொல்லுவாங்க. வெள்ளியா மீன் செவ்வலா வரும்னு சொல்லுவாங்க.
ம்
வந்ததுன்னு சொன்னா செவ்வலா தவிர, ஆனா அந்த இப்ப அதுகள் வர்றதுக்கு
செவ்விளை செவ்விளை செவ்விளை.
செவ்விளை என்று சொல்ற அது இந்த பத்திய கிரி பாவிக்கிற செவ்விளை.
ம் விளமீன் மாதிரி தான் விளமீன்.
வணக்கம் வாணி.
ஆனா செவ்விளை வந்து கொஞ்சம் ரோஸ் கலரா இருக்கும், சிவப்பா இருக்கும்.
சிவப்பு ரோஸ் கலர்.
அது நகர மீன். ரோஸ் கலரா இருக்கிறது நகர மீன்.
இல்லை இல்லை, அது நகர ரூஷை பாபை என்று சொல்லி சொல்லுவாங்க, அது நகர மீன்.
ஓ, நகர மீன் அது.
அது சின்ன மீன். இது வந்து செவ்விளை வந்து அது சில நேரம் அந்த விளமீன் மாதிரி ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி கூட வரும் பெரிய மீன் செவ்விளை.
அது இங்கேயும் இருக்குதானே, பெருசும் இருக்குது இங்கே. விள மீன் மாதிரி இருக்கிறது அந்த கொடுவா மீன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. விள அது அந்த அது அந்த விள இந்த விள மீன் இருக்கிற மாதிரி பெருசுதான் கொடுவா.
ஆ, கொடுவா மீன் போற அந்த மன்னார்ல. அந்த மன்னார் மன்னார் பாலத்துல நின்று தூண்டில் போட்டால் கொடுவா மீன் தான் படும். அந்த கோட்டைக்கு பக்கத்துல
கொடுவா மீன் தான் கணக்கு ஆக்கணும். அந்த சவுத் பார் கடல் கடற்கரையில எல்லாம் அந்த மீன் அதிகமாக படும் சொல்லுவாங்க.
அதிகமா படும். அது அதே ஒரே தொடர் தானே அந்த இது மன்னார் உப்பளத்தோட அந்த அந்த மன்னார் உப்பள கடல் அந்த கால்வாயோட அப்படியே போகுது அங்க சவுத் சவுத் பார் அந்த கடலுக்கு.
அது பெருங்கடல் மீன் தானே, பெருங்கடல் மீன் தான் அது நடுக்கடல்.
ஆகவே அந்த வாய்க்காலால
ஓ, சவுத் பார் அது பெருங்கடல். அங்கால பக்கம் பெருங்கடல் என்று சொல்லுவாரு. நடுக்குடா கடல் என்றெல்லாம் பெருங்கடல்.
பெருங்கடல் அந்த வாய்க்காலால இந்த ஓடி வரும் இந்த மீன் இந்த பள்ளிகுண கரைக்கு ஓடி வரும். அப்படி அந்த இதுக்குள்ளால வந்தா இந்த விடத்தல் தீவு அப்படியே போகும்.
அந்த அந்த கடல்ல தான் அந்த கடல் தான் சூற மீனெல்லாம் அந்த பெருங்கடல்ல தான் கணக்கப்படுகிறது.
ம்
சரியா?
தூண்டில் போட்டால் கொடுவா மீன் படம் அதுக்குள்ள அந்த மன்னர் பாலம் பெரிய பாலத்துக்கு கீழே.
கொடுவா சூறை பெரிய பெரிய மீன்கள் அங்கால அப்படித்தான் வரும். ம்.
சரி, நன்றி தமிழக்கா.
ஆம், இன்றைய பாம்பு புரட்சல் குறுக்கு வாணி, அதாவது குறுக்கு வழியால் போவதே குறுக்கால போறது என்று கிட்டடியா போயிடலாம் என்று அப்படி சொல்லுவார்கள். மற்றது மரக்கறியில் அந்த அவரைக்காயை குறுக்கா வெட்டி சமைத்தா அதில் ஒரு வடிவா இருக்கு. நான் அப்படித்தான் வெட்டுறது. குறுக்கால வெட்டினா கொஞ்சம் பெரிய
குறுக்க சத்தார் பக்கம் சத்தாருன்னு சொல்லுவாரு குறுக்கால.
அப்படி. ஆ சரி, அதை நான் சொல்லுவது குறுக்கால வெட்டி,
ம் ம்
ஆஹ்
குறுக்கு பக்கமாக வெட்டினா நல்ல என்று அதைத்தான் நானும். மற்றது இப்போது சொல்ல எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தேன் மணி. நன்றி, வணக்கம். மற்றது என்ன இப்ப நாங்கள் கோயில்ல சாப்பாட்டு நிலைக்கு நிதியாக நிற்போம். பின்னுக்கு இருக்கிறவர் ஓடி வந்து குறுக்கால வந்து முன்னுக்கு போற பழக்கமும் எம்மாவரில் கண்டிருக்கிறேன்.
அது தாமரை அக்கா, நீங்க வேற.
நன்றி, வணக்கம்.
அந்த ஒரு அக்காவை அன்புல கண்டு வந்து கதைக்கிறேன் நானப்பா.
ஓ
உங்களுக்கு முன்னுக்கு ஒரு அக்கா இருப்பார், நான்
வந்து நாங்க
ஓ
ஐம்பதாவது ஆளாக நிற்பேன், எட்டி பார்ப்பேன்.
ஓ
அட எனக்கு தெரிஞ்ச அக்கா நான் கண்ட இவ்வளோ காலம் பண்ணிட்டு நான் அன்பில் வந்து கதைச்சிட்டு அப்படியே அவரோட ஒட்டிட்டு போகிறத நீங்கள் என் பிள்ளையா நிற்கிறீங்க குறுக்கால வந்துட்டு.
அது சரி.
ஆ இப்படியெல்லாம் நீங்கள் மூளையை யூஸ் பண்ணணும்.
இந்த சாரி பிளவுஸ் வெட்டும் போது வாணி, நாங்க உடுப்புகள் வெட்டும் போது நேர் நேர் பக்கத்துக்கு குறுக்கு பக்கத்தால வெட்டுனா கெதியில பிரிஞ்சிடும்னு சொல்லுவார்கள்.
ம் ம்
குறுக்கு பக்கத்தால நேர் பக்கத்தால தான் அந்த சாரி பிளவுஸ் எல்லாம் நேர் பக்கத்தால வச்சுட்டு தான் பிளவுஸை வெட்டணும்னு சொல்லுவார்கள். ஆனா அந்த நெஞ்சு பக்கம் வெட்டும் போது நாங்க அதை குறுக்கால போட்டு தான் வெட்டுவோம். குறுக்கு பக்கத்தால வச்சுதான் வெட்டுவோம். அது அந்த பாயிண்ட் எல்லாம் நல்லா வர பண்றதுக்காக குறுக்கால வச்சு வெட்டுறதுன்னு சொல்லுவார்கள்.
ம் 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 ம்
ஆனா இப்பயும் நேர் பக்கத்தால தான் அந்த உடுப்புகள் தைக்கும் போதும் துணிகளை மடிச்சு வெட்டணும்னு சொல்லுவார்கள். குறு பக்கத்தை குறுக்கு பக்கத்தால மடிச்சு வெட்ட மாட்டாங்க துணிகளை.
அதானா?
ஒரு கவுன்கள் தைக்கும் போதெல்லாம் நேர் பக்கத்தால போட்டு தான் வெட்டணும் அப்படின்னு
நன்றி
நன்றி நன்றி வணக்கம்.
சொல்லுவாரு.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். குறுக்கும் மறுக்கும் குறுக்கால வெட்டாத குறுக்கும் மறுக்குமா வெட்டுவார்கள் என்றெல்லாம் பேச்சு நடக்கும். நேராக வெட்ட தெரிய குறுக்கு மறுக்கா வெட்டி வச்சிருக்கிறார்கள் சொல்லி சிலது.
குறுக்கு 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 மறுக்கா வெட்டி நேரா வெட்டி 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 சொல்ல குறுக்கு மறுக்கா தாறுமாறா குறுக்கு மறுக்கா வெட்டி போட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
அண்ட் அதுக்கும் பேச்சு நடக்கும். சில நேரம் குறுக்கா வெட்டுறதை நீ ஏன் இப்படி வெட்டிட்டாண்டு எல்லாத்துக்கும் பேச்சு தான் நடக்கும். நன்றி.